திருவள்ளூர் அருகே பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியில் அரசு நிர்ணயித்த அளவை விட அதிக ஆழம் போட்டு மண் அள்ளிச் செல்வதாக குற்றச்சாட்டு. மண் கொள்ளையை தடுக்காவிட்டால் போராட்டத்தில் ஈடுபடுவதாக விவசாய சங்கம் அறிவிப்பால் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பாலவாக்கம் பகுதியில் அமைந்துள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியில் சாலை பணிக்கான மண் அள்ளுவதற்கு உரிமம் வழங்கியுள்ளது மாவட்ட நிர்வாகம். இந்நிலையில் மண் அள்ளும் நபர்கள் கனரக 10க்கும் மேற்பட்ட ஹிட்டாச்சி போக்லைன் வாகனங்களை கொண்டு நாள் ஒன்றுக்கு சுமார் 300 லாரிகள் வீதம் சவுடு மண் அள்ளுவதாக தெரிகின்றது. அது மட்டுமின்றி எடுத்துச் செல்லும் சவுடு மண் லாரிகளில் சாலைகளில் அதிவேகமாகவும் அதிக பாரத்துடனும் தாய்ப்பாய் அணியாமல் மண் எடுத்துச் செல்வதால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக விவசாய சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். எனினும் விவசாயிகள் விவசாய நிலங்களுக்கு வண்டல் மண் அள்ளி செல்வதற்கு 1000 கட்டுப்பாடுகளை விதிக்கும் புவியியல் மற்றும் சுங்கத்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தனிநபர் மண் எடுப்பதற்கு எந்த நிபந்தனைகளையும் விதிப்பதில்லை என்றும், இதேபோன்று அதிகப்படியாக மண் அள்ளினால் நீர்வளம் பாதிப்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டினர். இதே நிலை நீடித்து வந்தால் தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian தலைமையில் போராட்டம் நடத்தப்போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்க ஒருங்கிணைப்பு குழு சார்பாக இப்போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருந்தோம். இந்த மனுவில் வந்து என்ன தெரிவிச்சிருக்கோம்னா, பாலவாக்கம் சாலை பணிக்காக கோரை மண் எடுக்கிறதுக்காக கோரை அனுமதி அளிச்சிருக்காங்க. இதை 48 ஹெக்டேர்ஸுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 அடி தான் அவங்க ஆழம் எடுக்கணும். இதில் 3 அடிக்கு மேலே மேற்கொண்டு ஒரு 5 அடி 6 அடிக்கு மேலே ஆழம் எடுத்துகிட்டு போகிறாங்க. லாரி வந்து குறிப்பிட்ட லாரிகள் வராமல் அதிகமான லாரியிலும் லோடு ஏற்றிட்டு போகிறாங்க. அதுவும் ஹெவி லோடு யூனிட் அதிகமாக போட்டுட்டு போகிறாங்க லாரியில். இதை வந்து இதனால் வந்து பயங்கரமான மண் கொள்ளையடிக்கிறாங்க. ஏன்னா ஒரு அரசு வந்து நிர்ணயித்தது வந்து ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட லாரி தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதையும் மீறி இவங்க அதிகமான இட்டாச்சிகளை வச்சுக்கிட்டு அதிகமான லாரி ஹெவி லோடு ஹெவியும் பாரம் அதிகமாகவும் போடுறாங்க. ஹெவி அதிகமான லாரிகளும் மண் கொள்ளையடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுப்பணி துறை, அதாவது ஏரி கால்வாய் அந்த கரைகளை உடச்சி கரை மேலே இருக்கிற பனை மரத்துங்களையும் தோண்டி வெளியே போட்டுட்டு தேசிய நெடுஞ்சாலையில் அதிவேகமாக போகிறாங்க. அந்த மண்ணை எடுத்துகிட்டு அதிவேகமாக போகிறாங்க. இதனால் அரசு உயர்நிலை பள்ளி பக்கத்தில் இருக்குது, தனியார் மேல்நிலை பள்ளியும் இருக்குது. இது மாணவ மாணவிகளுக்கு ஒரு விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, வாகன ஓட்டிகளும் விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் இது மேற்கொண்டு இந்த மண் எடுக்கும்போது பிடபிள்யூடியும் ஆள் இல்லை. அவங்க அப்படி இருந்த நம்ம அவங்கள தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும்போது இது ஏடிஎம்ஐஸ் தான் அதை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏடிஎம்ஐஸில் கேட்டால் பொதுப்பணித்துறை தான் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அதிகாரிகளை மாறி மாறி குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு விவசாயிகள் வண்டல் மண் எடுக்கணும்னா மட்டும் 1008 ப்ரொசீஜர் சொல்லி வண்டல் மண் எடுக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்குறாங்க. ஒரு தனிநபர் எடுக்கணுன்னும் போது மட்டும் அவங்க எந்த ஒரு ஆதாயத்தில் உடனே எந்த ஒரு ரூல்ஸும் இல்லாமல் மண் எடுக்க அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதனால் நாங்கள் இது வந்து மாவட்ட ஆட்சியரை பார்த்து மனு கொடுத்துருக்கோம். அவரும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காருங்க. இது மீது வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா எங்கள் மாநில தலைவர் PR Pandian ஐயா அவர்களை வச்சு ஒரு மாபெரும் போராட்டம் நடத்த வாய்ப்பு இருக்குங்க ஐயா. இது உடனடியாக ஆய்வு செய்யணும்னு வேண்டிக்கிறேன்.